அலாரம் கடிகாரம் இல்லாம காலையில எழுந்துட முடியுமா? முதல்ல கிமு இருநூற்று ஐம்பதாம் நூற்றாண்டுல ஒரு கிரீக் விஞ்ஞானி நீர் கடிகாரம் கண்டுபிடிச்சாரு. தண்ணி விழுந்துச்சுன்னா சத்தம் வருமா. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஏழில் அமெரிக்கால லெவி ஹட்சின்ஸ் காலை நான்கு மணிக்கு மட்டும் அலாரம் அடிக்க ஒரு ஸ்பெஷல் கடிகாரம் செட் பண்ணினார். இப்போ நம்ம ஸ்நூஸ் பட்டன் ஒன்பது நிமிஷம் தான் வேலை. இதுவும் பழைய மெக்கானிக்கல் டிசைன்ல வந்த கணக்கு. அந்த காலத்துல நாக்கர் அப்பருங்க இருந்தாங்க. ஜன்னல் தட்டி பம்ப் அடிச்சு நம்ம மாதிரி நிம்மதியா தூங்குறவங்க எழுப்புற வேலை தான். சுவிஸ்ல வேர்ல்ட் ஸ்மாலஸ்ட் alarm clock கண்டுபிடிச்சாங்க. அதான் ரிஸ்ட் வாட்ச் அலாரம். Japan-ல சில இடங்கள்ல மக்கள் பிறருக்கு டிஸ்டர்ப் ஆகாம இருக்க silent alarms யூஸ் பண்ணினாங்க. அது எப்படின்னா, ஒரு சிறிய வைப்ரேஷன் மட்டும் போடுற சாக்ஸ் மாதிரி டிவைஸ் அவங்க காலில போட்டுட்டு தூங்குவாங்க. இதெல்லாம் இல்லாம நம்ம உடம்பே ஒரு biological clock மாதிரி வேலை பண்ணும். அதனால சில நேரம் அலாரம் இல்லாம நம்ம தானாகவே எழுந்துருவோம். இப்ப ஸ்மார்ட் அப்ஸ் கூட நம்ம தூக்கத்தை sense பண்ணி சரியான நேரத்துல எழுப்புது. ஆனா அலாரம் இல்லாம நம்மளால் kickstar பண்ண முடியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க.